ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. Aran Naamam ஆயிரத்தில் சிவபெருமான் எல்லோருக்கும் தலைவராக இருக்கார் அப்படின்னு சொல்லித்தா அடுத்த 746வது திருநாமம் ஓம் யுக்தாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா எல்லாவற்றோடையும் கூடியவர் அப்படின்னு அர்த்தம். அப்போது என்ன வேணுமோ எது எதோ எல்லாமே அவர்கிட்டயே இருக்குது. இவர் இனிமேல் ஒன்று வேணும் அப்படிங்கிறதுக்காக அடுத்தவர்களை தேடி போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இவர்கிட்டயே எல்லாம் நிரம்பி இருக்குது, எல்லாம் சேர்ந்து இருக்குது. அப்படின்னா நமக்கு ஏதான் வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? இவர்கிட்ட தான் போகணும். ஏன்னா எல்லாம் இவர்கிட்டயே இருக்குது அப்படின்னா நமக்கு யார் யாருக்கு என்னென்ன தேவையோ எது வேணுமோ அது அத்தனையும் இவர்கிட்ட இருக்குது. இவர்கிட்ட போனால் எல்லாம் கிடச்சிரும். அதனால தான் யுக்தமாக இருக்கிறது அப்படின்னாலே அதுதான், எல்லாம் நிரம்பி இருக்கிறது, எல்லாத்துக்கும் சித்தமாக இருக்கிறது, எல்லாத்துக்கும் தயாராக இருக்கிறது, யுக்தமாக இருக்கிறது. அதனால் இவர் யுக்தாய நமஹ அப்படின்னு இவரை புகழறது. அடுத்த 747வது திருநாமத்தில் ஓம் யுக்தபாகவே நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா முதல்ல யுக்தாய நமஹா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது யுக்தபாகவே நமஹா அப்படின்னா முயற்சி உள்ள கைகளை உடையவர் அப்படின்னு அர்த்தம். அதாவது எல்லாவற்றையும் சேர்ந்த பலமுள்ள கையை உடையவர் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா பலம் பலம் அப்படின்னா வெறுமனே ஒரு உடல் பலம் மட்டும் இல்லை, இவரோட கையால் இவர் கையை வச்சான்னா எது வேணால் நடக்கும். இவர் கைக்குள்ளே அத்தனையும் அடக்கம். எது வேணும்னாலும் இவர் கைக்குள்ளே இருக்குது, இவர் கையால் கொடுக்க முடியும். அப்படிங்கிறதுனால தான் முயற்சி உள்ள கைகளை உடையவர் அப்படின்னாலே இவர் கையை வச்சார் அப்படின்னா இவர் எல்லாத்துக்கும் எப்பொழுதும் தயாராக இருக்கார்.
அப்படி யாருக்கெல்லாம் என்னென்ன வேணுமோ அதை அருள்றதுக்கு அந்த அருள் கரம் அருள் கரம் அப்படின்னு அபயஹஸ்தம் வரதஹஸ்தம் அப்படின்னு கோயிலில் சுவாமிக்கு எப்படி கையெல்லாம் காமிச்சிருக்கு, ஒரு கையை அபயஹஸ்தமாகவும் ஒரு கையை வரதஹஸ்தமாகவும் தானே காமிச்சிருக்கு. ஏன் அந்த கையை அப்படி காமிச்சிருக்கு அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, அந்த கைக்குள்ளே தான் அத்தனையும் இருக்குது. அத்தனை வெற்றியும் அத்தனை முயற்சியும் அத்தனை செல்வமும் அவரால் அந்த கையால் வழங்க முடியறதுனால யுக்தாய நமஹா யுக்தபாகவே நமஹா அப்படின்னு அவரை புகழறது. அடுத்த 748வது திருநாமத்தில் ஓம் திவி சுபவர்ணோ தேவாய நமஹா அப்படின்னு இருக்கு. திவி சுபவர்ணோ தேவாய நமஹா அப்படின்னா தேவலோகத்தில் இருக்கிற இந்திரனுக்கும் தெய்வமாய் இருப்பவர் அப்படின்னு அர்த்தம். இதையே விசேஷமாக சொல்லணும், ஸ்பெஷலாக சொல்லணும் அப்படின்னா தேவர்கள் தேவர்கள் அப்படின்னு சொல்லி இந்திராதி தேவர்கள் அப்படின்னு அவர்களை நாம் தெய்வமாக கொண்டாடுறோம். அப்படி தெய்வமாக கொண்டாடுற தேவர்களோட தலைவரான இந்திரனுக்கும் தெய்வமாக இருக்கக்கூடியவர் அப்படின்னா அப்போது இந்திரனுக்கே ஏதான ஒரு தேவை அப்படின்னால் யார்கிட்ட வர வேண்டியிருக்கு? இவர்கிட்ட தான் வர வேண்டியிருக்கு. அதனால தான் இதுக்கு முன்னால் இவர் எல்லாத்தையும் நிரம்பினவராக இருக்கார், எல்லாத்தையும் கூடினவராக இருக்கார்னு சொல்லி அப்புறம் முயற்சி உள்ள கையோடு இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு உடனேயே இந்திராதி தேவர்களுக்கும் இவர் தெய்வமாகவே இருக்கார், தலைவராக இருக்கார் அப்படின்னு சொல்லிக்கிறோம். மகாதேவன் தேவதேவன் அப்படின்னா சொல்கிறார். அப்படி இந்திராதி தேவர்கள்லாம் தங்களுக்கு ஏதானு வேணும் அப்படின்னா, ஒரு கஷ்டம் அப்படின்னா, ஒரு அருள் வேணும்னா இவர்கிட்ட தான் வராப்பில் இருக்குது. அப்படி வராளா எப்படிலாம் அவர்களுக்கெல்லாம் ஒரு தேவை வந்திருக்கு, இவர்கிட்ட வந்து அந்த தேவைகள்லாம் நிறைவேறி இருக்குது அப்படின்னு ஒரு புராண கதை மூலியம் பார்க்கலாம். இந்திர தீர்த்தத்துக்கு மகிமை அளித்த கதை அப்படின்னு இந்திரன் தேவலோகத்தில் ஆட்சி பண்ணிட்டு வர்றார். இந்த இந்திரன் ஆட்சி பண்ணுறார் அப்படின்னா மூ உலகத்துலேயும் எல்லாருக்கும் சேர்த்து இவர் ஆட்சி பண்ணுறார். ஆட்சி பண்ணுறதே காலாகாலத்தில் மழை பெய்யறது, இன்னும் என்னென்ன ஜனங்கள்லாம் ஆரோக்கியமாக இருக்கிறது, என்னென்ன தேவையோ இப்படி எல்லாத்துக்கும் அருள் பண்ணிட்டு இந்திரன் பிரமாதமாக பரிபாலனம் பண்ணிட்டு இருக்க. தேவலோகம் ஆனந்தமாக இருக்குது. அப்படி இருக்கிறதே இப்படி தேவர்கள்லாம் இப்படி சந்தோஷமாக இருந்து அவர்கள் சௌக்கியமாக இருந்து நிம்மதியாக இருந்தாலே யாருக்கு பொறாமை வரும், யாருக்கு கோபம் வரும் அப்படின்னா அசுரர்களுக்கு வரும். அதனால் லம்பாசுரன் லம்பாசுரன் அப்படின்னு ஒரு அசுரன், அவன் என்ன பண்ணினா பார்த்தான், என்ன இந்திரன் மட்டும் இவ்வளவு சந்தோஷமாக உட்காந்துன்னு இருக்கான் அப்படின்ட்டு இவருக்கு ஏதான இடைஞ்சல் பண்ணணும் அப்படின்னு லம்பாசுரன் என்ன பண்ணால் பல சேனைகளை சேர்த்துனா, அநேக கோடி சேனைகள் அப்படின்னு சொல்கிறது. அசுர பலம்னாலே ரொம்ப தாக்கு பிடிக்க முடியாது தான். அதில் இன்னும் நன்னா கூட்டமாக வேறு சேர்ந்தாக்க கேட்கவே வேண்டாம். இப்படி அநேக கோடி சேனைகளை சேர்த்துண்டு இந்திரன்ட்ட சண்டைக்கு வர.
இந்திரனும் தைரியமாக எதிர்த்து போர் பண்ண. காரணம் என்னென்னா, தங்கிட்ட வஜ்ராயுதம் இருக்குது, இன்னும் பெரிய சக்தி இல்லாமல் இருக்குது. அதனால் எல்லா தேவர்களையும் வச்சுண்டு தன்னோட தேவசேனையோட இந்த லம்பாசுர சேனையை எதிர்த்து போர் பண்ணுறா. போர் பண்ணால் கடுமையான போராக நடக்கிறது. இந்த அசுர சக்திகளெல்லாம் போர் புரிஞ்சு ஜெயிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமான காரியம்தான். ஏன்னா பலம் கூட, அசுர பலம் அசுர பலம்னு அவர்களுக்கு தான் பலம் கூட. அப்படி இருக்கிறது சண்டை நடந்துன்னு இருக்கு. இந்த அசுரர்களுக்கும் மாயசக்தி உண்டு. அதனால் இந்திரன் பார்த்தான், இந்த சண்டை போடுறாப்புல எல்லாரையும் ஏவி விட்டுட்டு லம்பாசுரன் தன்னோட தேவலோகத்துக்கு போயிடலாம், போய் அதை பிடிச்சிடலாம், கைப்பற்றிடுவன் அப்படிங்கிறதுனால என்ன பண்ண, இந்திரன் தன்னோட மாய சக்தியினால் இந்த லம்பாசுரன் இந்திரலோகத்தை போக முடியாத அளவுக்கு சொர்க்கத்துக்கு போக முடியாத தடுக்கிறான். தடுத்து அநேக விதமான மாய சக்தியில் இப்படி தடுக்கிறான். ஆனால் அசுரனுக்கு இதனால் ரொம்ப இன்னும் கடுமையான கோபம் வருது. கடுமையான கோபம் வந்து ரொம்ப இன்னும் அதி ரோஷத்தோட உக்ரத்தோட இன்னும் இருக்கிற அசுரர்கள்லாம் படையெல்லாமல் சேர்த்துண்டு ஒன்று திரட்டிண்டு இவர்கிட்ட திருப்பி இந்திரன்ட்டு சண்டைக்கு வரான். இப்படி வந்தால் ஒரு சமயத்தில் இந்திரனால் எதிர்க்க முடியல, இந்த தேவசேனையால் அவர்களோட பலத்தை எதிர்க்க முடியாத போகிறது. அப்படி போகிறதே தேவசேனைகள்லாம் என்ன பண்ணுது, நில குலைஞ்சு ஓட ஆரம்பிச்சிருது, பின்வாங்கிட்டு ஓட ஆரம்பிச்சிருது. இதை பார்த்த இந்திரன் உடனே மடக்கியவாளெல்லாம் அவளுக்கு இன்னும் நல்ல தைரியமான வார்த்தைகள்லாம் கூறி, இன்னும் அநேக அஸ்திரங்கள்லாம் அவளுக்கு கொடுத்து, இன்னும் மந்திர உபதேசம்லாம் பண்ணி இத்தனையும் பண்ணி, இல்லை இல்லை நம்ம பின்வாங்கக்கூடாது, அசுரர்கள் வெற்றி அடையக்கூடாது, நம்ம கஷ்டம்தான் இருந்தாலும் நம்ம போர் புரிஞ்சு தான் இதை ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த சேனைகளுக்கெல்லாம் ஒரு உற்சாகத்தை ஊட்டி திருப்பி அவள் இப்போ புறமெதுவு காட்டு பின்வாங்க பந்துவாளை திருப்பி முன்னோக்கி போய் சண்டை போட முடியுமா பண்ணுற. ஆனால் 3 வருஷம் போல் இந்த சண்டை நடந்தது. அப்பவும் இந்த தேவசேனையால் தாக்கு பிடிக்க முடியல. அதனால் என்ன பண்ணிட்டா, எல்லாரும் இந்திரன் என்ன சொன்னாலும் கேட்காத பின்வாங்கிட்டு ஓட ஆரம்பிச்சுட்டா. இப்படி போனால் இந்திரன் பார்த்தார், இத்தனை நாள் கஷ்டப்பட்டு போர் பண்ணியும் இவ்வளவு அஸ்திரங்கள்லாம் உபயோகப்படுச்சும் கடைசியில் அசுரன் தான் ஜெயிக்கிறாப்புல ஆகிட போகிறதே, நமக்கு தோல்வி வந்துட போகிறதே அப்படின்னு இந்திரனோட முகம் வாடி எடுத்து ரொம்ப மனசு கலங்கி போய் ஆடி போயிட்டார். அப்படி நிற்கிறதே என்ன பண்ணுன்னு தெரியாத ஸ்தம்பிச்சு போய் நிற்கிறான். இப்படி இந்திரனும் குழம்பி போய் முகம் வாடி இந்த தேவசேனைகள்லாமே பின்வாங்கி ஓடுறத பார்த்தான் லம்பாசுரன் அசுரன். அவனுக்கு உடனே வெற்றி கழிப்பு வந்துடுத்து. அப்பாடா, இன்னமே நாம் ஈஸியாக ஜெயிச்சிடுவோம் அப்படின்னுட்டு என்ன பண்ணால், இந்த தேவசேனைகள்லாம் பின்வாங்கி ஓடுறது, இந்திரன் மூஞ்சியை தொங்க போட்டுட்டு வருத்தப்பட்டுன்னு நிற்கிறது, இதெல்லாம் தன்னோட மனைவியான பட்ட மகிழ்ச்சியான சுஜாதைக்கு காமிக்கணும் அப்படின்னு ஆசை.
அதனால் உடனே போனான். தன்னோட பட்ட மகிழ்ச்சியை விமானத்தில் ஏற்றுண்டு இந்த அசுர சேனையெல்லாம் பயந்துன்னு ஓடுறதையும் இந்திரன் போய் மூஞ்சியை தொங்க போட்டுன்னு நிற்கிறதையும் காமிச்சு, பத்தியா உன்னோட கணவனோட வீரத்தை பாரு, எப்படி இருக்கார் பாரு தேவேந்திரன், அந்த தேவசேனை எப்படி சின்ன பின்னமாக ஆகி கிடக்கு பாரு அப்படின்னு பெருமையாக அதை காமிச்சுட்டே வரா. இப்படி வரத்தே பார்த்தார் நாரதர். உடனே அவர் என்ன பண்ணினார், நேரு இந்த லம்பாசுரனும் சுஜாதையும் எல்லாத்தையும் பார்த்துன்னு வராளா, அவளுக்கு முன்னால் நாரதர் தோன்றினார். அவர் எய்தாப்புல வந்தார். இந்த நாரதரை பார்த்தோன்னே லம்பாசுரனோட மனைவியான சுஜாதை உடனே எழுந்திரி நமஸ்காரம் பண்ணிட்டு வந்து வாங்கோ வாங்கோ என்னோட குலகுருவே வாங்கோ, குலகுருவே வாங்கோன்னு நமஸ்காரம் பண்ணா. இதை பக்கத்தில் இருந்த கணவனான லம்பாசுரன் பார்த்துட்டு இருக்கா. பார்த்துட்டு உடனே தன்னோட மனைவியான சுஜாதையிட்ட கேட்குறான், இப்போ என்ன சொன்ன நாரதரை பார்த்துட்டு அப்படின்னார். என்னோட குலகுருவே அப்படின்னு சொல்கிறியே, நீனும் அசுர குலத்தில் பிறந்தவோ, அசுரனை கல்யாணம் பண்ணிட்டு இருக்க, அப்படி இருக்கிறதே அசுர குலத்துக்கு எப்படி குலகுருவாக நாரதர் இருப்பார்? அதனால் எப்படி அவர் உனக்கு குருவாக இருக்க முடியும், குலகுருவாக இருக்க முடியும், நீ என்ன சொல்கிற அப்படின்னு அவனுக்கு சந்தேகம் வந்துடுத்து. மனைவிட்ட கேட்குறான். உடனே அந்த சுஜாதை சொன்னால், இல்லை, நான் இதுக்கு முன்னால் ஜென்மத்தில் ஒரு யக்ஷராஜனோட பெண்ணாக இருந்தேன். யக்ஷர்கள் அப்படின்னு தேவர்களில் ஒரு வகை, அந்த யக்ஷர்களோட பெண்ணாக இருந்தேன். அப்படி யக்ஷராஜனோட பெண்ணாக இருக்கிறதே யக்ஷர்கள் கந்தர்வர்கள் அப்படி இல்லாமல் எல்லாருமே அவள் ரொம்ப இசையில் எல்லாத்துலேயும் வல்லுநர்கள். அப்படி நான் இருக்கிறதே நாரதர் அங்கே வந்தார். எங்கள் யக்ஷலோகத்துக்கு வந்து எங்கள் அப்பாவை பார்க்க வந்தார், எங்கள் இடத்துக்கு வந்தார், அரண்மனைக்கு வந்தார். அப்போ வரத்தே நான் பாடியிருந்தேன். பாடின்னு இருக்கிறத கேட்டுட்டு எனக்கு சங்கீதத்தில் சில முக்கியமான விஷயங்கள்லாம் நாரதர் சொல்லி கொடுத்தார், உபதேசம் பண்ணார். அப்படி சொல்லி கொடுத்து அவர் ரொம்ப ஆசையாக எனக்கு சொல்லி கொடுத்து உபதேசம் பண்ணுறது நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு அலட்சியமாக அதை கவனிக்காத, இப்படி நாரதரே வந்து நமக்கு ஒரு இசையை சொல்லித்தரார் அப்படின்னா அதை எவ்வளவு நாம் ஸ்ரத்தையாக எவ்வளவு பாக்கியமாக ஏற்றுன்னு கேட்கணும். அது இல்லாத நான் அலட்சியப்படுத்தி இப்படின்னா இதை பார்த்தார் நாரதர். அவரும் சொல்லி சொல்லி பார்த்தார். நான் அதை ஒரு இப்படியே அலட்சியம் பண்ணினதுனால அவருக்கு கோபம் வந்துடுத்து. அதனால் நீ எப்போ நான் சொல்லிக் கொடுக்கறதையும் நீ லட்சியம் பண்ணலையோ, ஒரு குரு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிக் கொடுக்கறதே நீ அதை எடுத்துக்கலையோ, அதனால் நீ அசுர ஜாதியில் பிறக்க கடவது அப்படின்னு சபிச்சார். இப்படி சாபத்தை வாங்கினோன்னே எனக்கு பயம் வந்துடுத்து. உடனே நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டேன். ஏதோ நான் விளையாட்டுத்தனமாக இருந்துட்டேன், நீங்கள் இப்படி சபிக்கலாமா? சரி சபிச்சுட்டேல் எனக்கு சாப விமோச்சனம் சொல்லுங்க அப்படின்னா, அப்போ அவர் சொன்ன, நீ அசுர ஜாதியில் பிறந்து ஒரு அசுர வீரனை கல்யாணம் பண்ணிட்டு எல்லாம் இருப்ப, ஆனால் அப்போ அந்த அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் போர் வரத்தே எப்போ அந்த போர்க்களத்தில் இந்திரனை பார்க்கறையோ அப்போது நானும் வருவேன், அப்போ வரத்தே உன்னோட சாபம் விலகும்னு சொன்னார். இன்னைக்கு அது நடந்துடுத்து. அதனால் இப்போ இந்திரனும் இந்த போர்க்களத்தில் இருக்கார், பின்வாங்கிட்டு இருக்கார், அவரையும் பார்த்தாச்சு. அதனால் உடனே நாரதரும் வந்துட்டார். என்னோட முன் ஜென்மத்தில் ஏற்பட்ட இந்த யக்ஷராஜனாக இருக்கிறதே குமாரியாக இருக்கிறதே ஏற்பட்ட சாபம் இன்னைக்கு நீங்கித்து அப்படின்னு சொன்னால், இப்படி சொல்லிகிட்டே இருக்கிறதே யக்ஷலோகத்திலேருந்து அந்த தேவர்கள்லாம் வந்துட்டா. வந்து இந்த சுஜாதையை விமானத்தில் ஏற்றுண்டு அந்த லோகத்துக்கு போயிட்டா, தேவலோகத்துக்கு போயிட்டா. இதை பார்த்தா லம்பாசுரன், என்னடா அது ஒரு தேவரோட பொண்ணு நமக்கு இத்தனை நாள் மனைவியாக இருந்திருக்கு, நம்ம அசுரகுலத்தில் இருந்திருக்கே அப்படின்ட்டு அவருக்கு ரொம்ப துக்கமாக போயிடுத்து, மனசு வருத்தமாக போயிடுத்து. அதனால் என்ன பண்ணிட்டா, மனசு ஒடிஞ்சு போய் அவன் நடப்பண மாதிரி அப்படியே நிற்க ஆரம்பிச்சுட்டான் போர்க்களத்தில். இப்போ பார்த்தார் நாரதர். உடனே இந்திரன்ட்ட சொல்கிறார், அவன் ரொம்ப மனசுலேயும் தெம்பில்லாத பலம் இழந்திருக்கான், அதனால் இப்போ தான் அவனை நீ வதம் பண்ணுறதுக்கு ஜெயிக்கிறதுக்கு சரியான சமயம். அதனால் இப்போ உடனே நீ திருப்பி கிளம்பி போய் அவரோட போர் பண்ணி லம்பாசுரனை ஜெயிக்கணும். ஆனால் அதுக்கு ஒரே ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, நீ சிவபெருமானை பூஜை பண்ணி வணங்கணும். அதுக்காக நீ என்ன பண்ணு, பூமிக்கு போ, பூலோகத்தில் போய் புண்ணியபுரியான அந்த ஆரூரில் ஒரு தீர்த்தத்தை உண்டாக்கி அந்த தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணி அங்கே சிவபெருமானை பூஜை பண்ணு, அவரோட அருளை அடைஞ்சி நிச்சயம் நீ லம்பாசுல ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்ல, அவன் இந்திர தீர்த்தம் அப்படின்னு உண்டாக்கி அந்த இந்திர தீர்த்தத்தில் நீராடி அவரை சிவபெருமானை பூஜை பண்ணி அதுக்கப்புறம் அவரோட அருள்னால நாரதர் உபதேசப்படி இந்த லம்பாசுரனை ஜெயிச்சான் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர்களுக்கு என்ன கிடைச்சது சந்தோஷம் அப்படிங்கிறது தெரியுது. அப்படி அசுரனை வதம் பண்ணுறதுக்கு ஜெயம் ஏற்படுறதுக்கு இவன் ஏற்படுத்தினதுனாலே இது இந்திர தீர்த்தம் அப்படின்னு பேர். அதுலேருந்து என்னென்னா, எப்பப்பெல்லாம் இந்த தேவர்களுக்கு அசுரர்களுக்கு கஷ்டம் வருதோ உடனே இந்த இந்திர தீர்த்தத்தில் வந்து மூழ்கி சிவபெருமானை வழிபடுறது அப்படின்னு வச்சுட்டுருக்கா. இப்படி தேவர்களாக இருக்கட்டும் அசுரர்களாக இருக்கட்டும், அந்த தேவர்களுக்கு தலைவனான இந்திரனுக்கும் அருள் செய்யறது அந்த சிவபெருமான் தான், அவருக்கும் வெற்றியை கொடுக்கறது அப்படின்னு தெரியுது. அப்படி தேவர்களுக்கு தலைவனான இந்திரனுக்கும் தெய்வமாக இருக்கிற அந்த சிவபெருமானோட பெருமையை என்னென்னங்கிறத இன்னும் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். ஓம் நம சிவாய.